Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து previous year question தான் பார்க்க போகிறோம். டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பகுதி 6ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 தொகை நூல்களில் பரிபாடல் டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? 8 தொகை நூல்களில் பரிபாடல். ஓகேவா? பரிபாடல்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 19 கேள்விகள் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இந்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பரிபாடல் நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் பாருங்கள், இயல் 4ல் நமக்கு பரிபாடல் பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நியூ புக்கில் இயல் 4ல் நமக்கு பரிபாடல் 10th. சரிங்களா? ஓகே, சரி. இப்போ பரிபாடல் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பரிபாடல் பாருங்கள். பரிபாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீராந்தியார். சரிங்களா? வானம், நிலம், நீ, தீ, காற்று எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி தான் இந்த பாட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. விசும்பில் ஊழி உள் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இந்த பாட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிடலாம் அப்படின்னா நூல்வெளிக்கு போயிடலாம். இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் லைன் என்ன அப்படின்னா அண்ட பகுதியின் உண்ட பிறக்கம் அப்படின்னு இந்த லைன் கேட்டாங்கன்னா எதில் போகணும்? திருவாசகத்தில் வந்து போகணும். சரிங்களா? அண்ட பகுதியின் உண்ட பிறக்கம் அப்படின்னா திருவாசகத்தில். எட்வின் ஹப்பிள் தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா 1924ல் நமக்கு எண்ணற்ற பால்வீதிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருப்பாரு. சரிங்களா? சரி, நம்ம நூல்வெளிக்கு போயிடலாம். பரிபாடல் 8 தொகை நூல்களில் ஒன்று ரைட்டு. சரிங்களா? இது எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீராந்தியார். பரிபாடல் என்ன சொல்கிறாங்க? ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கனாலும் பரிபாடல் தான். உரையாசிரியர்களில் 70 பாடல்கள் வந்து இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 70 பாடல் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இதில் நமக்கு 24 பாடல் தான் வந்து கிடச்சிருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்ந்த தமிழர்களோட வாழ்க்கை முறை, சமூகம் இதெல்லாமே பற்றி சொல்கிறது தான் என்ன அப்படின்னா இந்த பரிபாடல். சங்க இலக்கியம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? பரிபாடல் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 கேள்வி. சரிங்களா? இன்னொரு டைம் பார்க்கலாம். பரிபாடல் எத்தனை பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 பாடல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆசிரியர்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 பேர். நூல் வகை அப்படின்னு கேட்டாங்கன்னா இது அகமும் புறமும் சேர்ந்த நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. சாரி, பரிபாடல். பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் கலந்ததான் என்ன அப்படின்னா பரிபாடல். அகமும் புறமும் சேர்ந்த நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன போடணும்? பரிபாடல். இதோட அடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 அடி சிற்றலையும் 400 அடி பேரலையும் கொண்டது. தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 25 சிற்றலையும் 400 அடி பேரலையும் கொண்டது. பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் கூறுற பாவகையில் வந்து ஒன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாவகையால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னாலும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாவகையால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னா நம்ம பரிபாடலாக வந்து சொல்லுவோம். சரிங்களா? 8 தொகை நூல்களில் அகத்துக்கும் புறத்திற்கும் உரிய நூல் அப்படின்னாலும் நம்ம வந்து இதை தான் சொல்லுவோம். சரிங்களா? தமிழோட முதல் இசைப்பாடல் அப்படின்னாலும் நம்ம பரிபாடலை தான் வந்து சொல்லுவோம். சரிங்களா? பண்ணோடு பாடப்பட்ட நூல்னாலும் என்னது? சங்க நூல்கள்லேயே பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கனாலும் பரிபாடல் தான். சரிங்களா?
இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம கொஷின்ஸுக்கு போயிடலாம். இன்னொன்று, இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதிப்பிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பரிபாடலை பதிப்பிச்சவர் யாருன்னா உவேசா வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்நூலுக்கு வந்து உரை யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா உரை வந்து எழுதியிருப்பார். இந்நூலுக்கு உரை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர் உரை வந்து அவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா உரை வந்து எழுதியிருப்பார். பரிபாடல்னா என்ன, உலகம் வந்து எப்படி உருவானுச்சு, அதோட தோற்றம் பற்றி சொல்கிறதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம கொஷின்ஸுக்கு போயிடலாம். பூவில் இதழாக தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் அப்படின்னா நம்ம எதில் சொல்லுவோம் அப்படின்னா பரிபாடலில் வந்து சொல்கிறாங்க. பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவகையால் பெயர் பெற்றது அப்படின்னா போன வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பரிபாடல் ஒன்று சொன்னோம். கலித்தொகையும் நம்ம என்ன சொல்லுவோம்னா பரிபாடல் கலித்தொகை ரெண்டுமே என்ன சொல்லுவோம்னா பாவகையால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? அடுத்தது 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல் தான். சரிங்களா? 8 தொகை நூல்கள்லேயே ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னா பரிபாடல். சரிங்களா? ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பேரண்டம் தோற்றம் குறித்து அறிவியல் செய்தியை குறிப்பிடும் சங்க இலக்கியம்னா பரிபாடல் தான். அதான் ஒரு அண்டம் வந்து எப்படி உருவாகுது அப்படின்ற செய்தியை குறிப்பிடுற நூல் என்ன அப்படின்னா பரிபாடல் தான் சொல்லுவாங்க. சங்க இலக்கிய நூல்களோட பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கனாலும் நம்ம என்ன சொல்லலாம், பரிபாடல் தான் சொல்லணும். சரிங்களா? ஓகேங்களா? பரிபாடல். அடுத்தது அகத்தினையும் புறத்தினையும், அதாவது கேட்ட பாயிண்டே தான், அகமும் புறமும் சேர்ந்தது. பாடல்கள் அப்படின்னா 70 பாடல்கள், அடி அப்படின்னா 25 அடி, பேரலை 400 அடி, சிற்றலை வந்து கொண்டது. பண்ணோடு பாடப்பட்ட நூல், அகமும் புறமும் சேர்ந்தது. சரிங்களா? அதே தான் திருப்பி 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 வந்து சொல்லும். 8 தொகைனாலே அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்குத்தையும் சொல்கிறதான் என்ன அப்படின்னா 8 தொகை நூல்கள். 8 தொகை நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னா பரிபாடல். சரியா? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது வந்து சொல்லியிருக்காங்க. இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பாருங்க. நமக்கு எத்தனை பாடல்கள், 70 பாடல்கள் தான் இருக்குது. ஆனால் இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க, 400 பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. பரிபாடல் 8 தொகை நூல்களில் ஒன்று. பரிபாடல் ஒரு அகப்புற நூல், ரைட்டு. அகமும் புறமும் சேர்ந்ததான் பரிபாடல். பரிபாடல் வையை ஆறு பற்றி செய்தி இடம்பெற்றிருக்கு, இதுவும் ரைட்டு. அப்போ நமக்கு தெரிஞ்சால் ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணி போயிடலாம். 70 பாடல் தான் இருக்குது, ஆனால் இங்கே 400 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்தது பாருங்க, வரையழி வாளருவி வாதாளாட்ட இவ்வழியில் தாளாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தாளாட்டு அப்படின்னா இதில் வந்து பரிபாடலை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இசைப்பண்ணும் இசை அமைத்தவர் பெயரும் குறிப்பிட்டுள்ள தமிழ் இலக்கியம் அப்படின்னா நம்ம எதை சொல்லலாம், பரிபாடல் தான் சொல்லலாம். இசைப்பாடல் நான் சொன்னேன்னா இல்லையா, பரிபாடல் அப்படின்னாலே இசைப்பாடல் நூல் வகை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இசைப்பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிப்பிட்டுள்ள தமிழ் இலக்கியம்னாலே பரிபாடல். அகப்புற பாடல்களை கொண்ட சங்க நூல் இது போட்டுருங்க. அகமும் புறமும் சேர்ந்ததான் என்ன அப்படின்னா பரிபாடல், இதுவும் போட்டுருங்க. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எழுத்துக்கு ஓவியம் சொல்கிறோம் அப்படின்றது எதில் சொல்கிறாங்க பாருங்க, பரிபாடல் குறுந்தொகை. பரிபாடலையும் குறுந்தொகை. சரிங்களா? பரிபாடல் குறுந்தொகை. தமிழ்வேலி என்னும் மதுரை தமிழ் சங்கத்தனை கூறிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல் தான். தமிழ்வேலி அப்படின்னு சொல்லி மதுரை தமிழ் சங்கத்தை சொல்கிற நூல் என்ன அப்படின்னா பரிபாடல். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் பரிபாடல் தான். சரிங்களா? இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் பரிபாடல்.
பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிக்கலாமா? சிற்றிலக்கியங்கள் 96, திருக்குறளில் வந்து அறம் பொருள் இன்பம் சொல்லி முப்பால் இருக்கு. மலைப்படுகடாகம் வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூத்தாற்றுப்படை. பரிபாடல் என்ன நூல்களில் ஒன்றுப்பா? 8 தொகை நூல்களில் ஒன்று. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 10 பாட்டு. ஸோ இதுதான் தப்பு. அப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், பொருந்தாது. 8 தொகை நூல்களில் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். படித்ததே ஒரு 5 பாயிண்ட் தான். என்ன படித்தோம்? பாடல்கள் 70, நூல் வகை அப்படின்னா அகமும் புறமும் சேர்ந்ததுன்னு பார்த்தோம். அடிகள் 25 அடி பேரலையும் 25 அடி சிற்றலையும் 400 அடி பேரலையும் கொண்டதுன்னு பார்த்தோம். பண்ணோடு பாடப்பட்ட நூலுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்னது, நம்ம வந்து ஒரு இசைப்பாடல் வகையை சேர்ந்த நூல் அப்படின்னு சொல்லி சொன்னோம். முதல் முதல்ல யார் பதிப்பிச்சாங்கன்னா உவேசா. உரை யார் எழுதுனாங்க அப்படின்னா பரிமேலழகர் வந்து இதுக்கு உரை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். பரிபாடல் என்ன, உலகோட தோற்றம் வந்து எப்படி, உலகம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்கிறதா என்ன அப்படின்னா பரிபாடல். 5 பாயிண்ட் தான். அந்த 5 பாயிண்ட் தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. சரிங்களா? பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட காலம் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது நமக்கு தெரியாது. கிமு 500லேருந்து கிபி 300 வரைக்கும். சிலப்பதிகாரம் அப்படின்னா 2ஆம் நூற்றாண்டில், தேவாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில், ராமநாடக கீர்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டில். இதெல்லாம் புது கொஸ்டின்ஸு. இந்த மாதிரி புது கொஸ்டின்ஸ் எப்போ நமக்கு தெரிய வருது அப்படின்னா இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது தான் இந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இல்லைனா நம்ம இதெல்லாம் படிக்காமையே விட்டுருவோம். சரிங்களா? இந்த மாதிரி படிக்கிறது மூலியமாக நம்ம புக்கில் இப்போ பரிபாடல் படிக்கிற மாதிரி சிலபஸ் வைஸ் நோட்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா அப்படியே பரிபாடல் பக்கத்தில் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த டைம் நீங்கள் எடுத்து படிக்கும்போது இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு இன்ட்டு மார்க் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? அடுத்து தமிழ்வேலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை சொல்லுவாங்க? தமிழ்வேலி அப்படின்னு சொல்லிட்டு பரிபாடலை தான் சொல்கிறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்வேலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். இது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது தமிழ்வேலி அப்படின்னா நம்ம எதை சொல்கிறோம்? பரிபாடல். தமிழுக்கு கூடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு கூடல் அப்படின்னா அதாவது புறநானூறு, இதுவுமே போடலாம். கூடலில் ஆய்ந்த ஒந்தி தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை சொல்லுவாங்க. பண்ணோடு தமிழொப்பாய் அப்படின்னா தேவாரத்தில் வந்து சொல்லுவாங்க. இதுவுமே படிச்சிருப்பீங்க தேவாரத்தில். பண்ணோடு தமிழொப்பாய்னா தேவாரம். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. ஓங்கு என்னும் அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்? நம்ம பரிபாடலை வந்து சொல்லலாம். ஓங்கு என்னும் அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் அப்படின்னா பரிபாடல். அதே தான், ஓங்கு என்னும் அடைமொழி கொண்ட நூல்னா பரிபாடல் தான். பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். பரிபாடல் என்ன சொல்றாங்க? ஓங்குன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பொருட்கலவை என்று அழைக்க, இது யூனிடெட் கொஸ்டின். அப்போ பரிபாடல் என்ன சொல்றாங்க அப்படின்னா பொருட்கலவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம 12லேருந்து 24 வரைக்கும் பார்த்தோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு 2012லேருந்து 24 வரைக்கும். அதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஒரு இருக்கிறதே ஒரு 5 பாயிண்ட் தான். அந்த 5 பாயிண்ட்டே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. திருப்பி பொருட்கலவைன்னா என்ன? பரிபாடல். ஓங்குன்ற அடைமொழி என்ன? பரிபாடல். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயம். முதல் முதல்ல பதிப்பிச்சர் உவேசா, உரை வந்து பரிமேலழகர் எழுதியிருப்பார். உலகின் தோற்றம் பற்றி சொல்கிறது என்னன்னா பரிபாடல். சரிங்களா? பொருட்கலவை நூல் அப்படின்னு சொல்லி எதை சொல்கிறாங்க? பரிபாடலை வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் எப்போ நமக்கு தெரிய வருது அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது தான் தெரிய வருது. வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.